நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் வந்து மக்களுக்கு தேவையான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் முக்கிய சமூக நலத்திட்டங்கள் ஒன்றான பிரதமர் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் முக்கியமான ஒன்றாக உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை நாலு புள்ளி இருபத்தி ஓரு கோடி வீடுகள் கட்டி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் அனைவருக்கும் வீடு என்ற நோக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் துவக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பிரதமர் மந்திரி ஆவாஸ் யோஜனா. தற்போது இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு பலருக்கும் பயனுள்ளதாக மாற்றப்பட்டுள்ளது. இரண்டு பிரிவுகளாக செயல்படும் இந்த திட்டம் வந்து நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் என இரு பிரிவுகளாக இயங்கும் இந்த திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம், நடுத்தர வருமானம் மற்றும் ஏழை வர்த்தகத்தை சேர்ந்தவர்களுக்கு வீடுகள் கட்டி தரப்படுகின்றன. பீமே கிராமின் திட்டத்தின் கீழ் மட்டும் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு கோடி வீடுகள் முடிக்கப்பட்டுள்ளன. பீமே அர்பன் மூலம் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு கோடி வீடுகள் கட் கட்ட தொடங்கப்பட்டு எண்பத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இந்த திட்டத்துக்கு எண்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தோரு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட பதினெட்டு சதவீதம் அதிகரிப்பாகும். வீடுகளுடன் கட்டமைப்பு வசதிகள், குளியல் அறைகள், மின்சாரம், குடிநீர், காற்றோட்டம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் இணைந்து வழங்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர் மற்றும் ஜாதி அடிப்படையில் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சமீபத்திய அறிவிப்பின்படி ரூபாய் பதினெட்டு லட்சம் வரை வீடு கடனுக்கு வட்டி சலுகை வழங்கப்படும். குறிப்பாக வருமான அடிப்படையில் தாழ்வான மற்றும் நடுத்தர த வருமான அடிப்படையில் தாழ்வான மற்றும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கு இந்த வங்கி கடன்கள் குறைந்த வட்டியில் வழங்கப்படுகின்றன. வீடு திட்டத்தின் கீழ் பயனாளிகள் ரூபாய் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் வரை வட்டி மானியம் பெறலாம். மேலும் இந்த திட்டத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வீடுகள் அவர்களது பெயரில் பதிவு செய்யப்பட பட வேண்டும். இத்திட்டத்தில் பட்டா, மின்சாரம், குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. நகர்ப்புறத்தில் குத்தகைக்கு வசிப்பவர்கள் மற்றும் நீண்ட நாட்களாக புறம்போக்கு நிலத்தில் வாழ்பவர்கள் கூட இந்த திட்டத்தின் கீழ் வீடுகளை பெற தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் மட்டும் எண்பதாயிரம் கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டு திட்ட செயல்பாடு மும்முரமாக நடந்து வருகிறது. சமூக நலத்திற்கான மிகப்பெரிய முதலீடு என்பதால் அரசின் நம்பகத்தன்மை மற்றும் வருங்கால திட்டமிடுதலுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.